கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்று பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம் அன்பானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவின் சிந்தை நமக்குள்ளே காணப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் யாவருக்கும் கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை, நம்முடைய மாம்ச சிந்தனை மரணத்தை கொண்டு வரும். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தனை நமக்குள் இருக்கும்போது, கிறிஸ்துவை போல நாம் சிந்திக்கும் பொழுது நம் வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும், அது பரலோகம் செல்லக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம் மாம்ச பிரகாரமான சிந்தனைகள் எல்லாம் அகற்றிவிட்டு கிறிஸ்து இயேசு எப்படி ஆத்துமாக்களுக்காக சிந்தித்தாரோ, கிறிஸ்து இயேசு எப்படி ஊழியம் செய்தாரோ, அதே போல கிறிஸ்து இயேசுவினுடைய நினைவுகள் எப்படி பரிசுத்தமாக இருந்ததோ அதுபோல நம்முடைய சிந்தனையும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம் கண்களை மூடி நாம் செபம் செய்வோமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யம் படைத்த அன்பின் பரலோக தகப்பனே, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுதென்று ஆண்டவரே அப்போஸ்தலர் பவுல் மூலமா எங்களுக்கு நீர் ஆலோசனை தருவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட அன்பு சகோதர சகோதரிகள், அன்பு ஊழியக்காரர்கள் யாவருக்கும் ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவின் சிந்தை ஒவ்வொருக்குள்ள காணப்படுவதாய் செபிக்கிறோம். மாம்ச சிந்தனைகள் எல்லாம் மறைந்து போவதாய் செபிக்கிறோம். மாம்ச சிந்தனை மரணத்தை கொண்டு வரும் என்று அப்போஸ்தலர் பவுல் மூலமா எங்களுக்கு சொல்லுகிறீர் ஆண்டவருக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மாம்ச சிந்தனை எல்லாம் என்றோடு எங்களை விட்டு எங்களை நீங்கி போவதாக செபிக்கிறோம். ஒவ்வொருக்குள்ள கிறிஸ்து இயேசுவின் சிந்தை, பரிசுத்தமான சிந்தை உண்டாயிருப்பதாய் செபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் துதி கன மகிமையெல்லாம் செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே. God bless you. கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. Glory to Jesus.